Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தின் வாயிலாக நமக்கு எழுதி வைத்துள்ளார். ஏன் அப்படி சொல்கிறார் என்றால், கர்த்தர் மல்கியா தீர்க்கதரிசியிடம் குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானான் ஆனால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். பொதுவாக நமக்கு உதவி செய்கிறவர்களையும் நன்மை செய்கிறவர்களையும் நமக்கு மேலானவர்களையும் மேலான அதிகாரிகளையும் சந்திக்கும் போது, அவர்களுடைய கூட்டத்திற்கு செல்லும் போது கூட நாம் அவர்களுக்குரிய கனத்தை கொடுக்க வேண்டும் என்று பயத்தோடு செல்கிறோம். அவர்களை சந்திக்க சென்றாலோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்குவது என்றாலோ, அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றாலோ, அதில் நலமானதை பெரியதை அவர்களுடைய உள்ளம் மகிழும்படியாக அவர்களுக்கு அனுசரணையான காரியங்களை செய்து அவர்களுக்கு முன்பாக பயந்து நடக்கிறோம். சில சமயங்களில் அவர்களை சந்திக்க சென்றால் நமது கைபேசியை கூட அணைத்து வைக்கிறோம். அவர்களுடைய சமூகத்துக்கு முன்பாக செல்லும் போது நாகரிக உடை அணிந்து பயத்தோடு செல்கிறோம். ஆனால் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அதில் உண்டான எல்லாவற்றையும் உண்டாக்கிய உருவாக்கிய சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு எப்படி வருகிறோம், எப்படி இருக்கிறோம்? அவர் நம்மை அழைத்ததே, தெரிந்து கொண்டதே அவருடைய அழிவில்லாத அசைவில்லாத ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு செல்லத்தான். எந்த மனிதனாலும் கொண்டு செல்ல முடியாத, கொடுக்க முடியாத அந்த ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு செல்லத்தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்மை அழைத்தவரிடத்தில், நம்மை தெரிந்து கொண்டவரிடத்தில், நம்மை அசைவில்லாத ராஜ்யத்திற்கு கொண்டு போகிறவர் இடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? அங்கு செல்ல அவருடைய கிருபையே நமக்கு வேண்டும். பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பெற்றால் அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு செல்லலாம். பினேகாசின் பக்தி வைராக்கியத்தை கர்த்தர் கண்டார்.
எலியாவின் பக்தி வைராக்கியத்தை கர்த்தர் கண்டதால் அவரை அசைவில்லா ராஜ்யத்துக்கு அழைத்து சென்றார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆபிரகாமுக்கும் யோசேப்புக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தருடைய கிருபை கிடைத்ததால் கர்த்தர் மோசேக்கு கிருபையை கொடுத்து அவர்களை வழி நடத்தினார். தாவீதுக்கு நிச்சயமான கிருபையை கொடுத்த கர்த்தர் அவன் மகன் சாலமோனுக்கும் கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிதாவாகிய தேவனுக்கு பயந்து இருந்ததால் தேவனுடைய கிருபை அவர் மேல் இருந்தது. அந்த கிருபையே அவரை அசைவில்லாத ராஜ்யத்திற்கு அழைத்து சென்றது. எனவே கர்த்தருடைய கிருபை நமக்கு வேண்டுமானால் அவருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பக்தி வைராக்கியத்தோடு அவருக்கே சகல துதிகன மகிமையை செலுத்தி அவருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது அவர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார். அந்த கிருபையே நம்மை அசைவில்லா ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லும். பூமியும் பூமியில் உள்ளவைகள் எல்லாமே அசையக்கூடியவைகள், மாறக்கூடியவைகள். ஆனால் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் வீற்றிருக்கிற ராஜ்யம் அசைவில்லா ராஜ்யம். அந்த ராஜ்யத்திற்கு நம்மை கொண்டு போகத்தான் கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுக்கிறார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு மேலான மனிதர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பயந்து கனத்தை கொடுக்கிற நாங்கள் அவர்களுக்கும் மேலான அவர்களையும் உண்டாக்கி அசைவில்லா ராஜ்யத்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாக எங்களை அழைத்து தெரிந்து கொண்ட உமக்கு பயத்தோடு பக்தி வைராக்கியத்தோடு உமக்கே சகல துதிகன மகிமையை செலுத்தி உமக்கு பிரியமாய் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.